சென்னை மெரினாவில் நடைபெற்று வரும் இளைஞர்களின் தன்னெழுச்சி போராட்டத்திற்கு மக்களின் ஆதரவு பெருகி வருகிறது. சென்னை மாநகர் முழுவதும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான முழக்கங்களுடன் ஆயிரக்கணக்கானோர் வாகனங்களில் மெரினாவை நோக்கி காலை முதலே பயணித்து வருகின்றனர். இதன் காரணமாக மெரினாவிற்கு செல்லும் இணைப்பு சாலைகள் முழுவதும் ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்களின் வாகனங்களால் நிரம்பியுள்ளது. மேலதாளங்களுடன் ஜல்லிக்கட்டு வேண்டும் என்ற கோரிக்கை அடங்கிய பதாகைகளை ஏந்தி செல்கின்றனர். இதனிடையே சென்னை விமான நிலைய சரக்கு பிரிவு ஒப்பந்த பணியாளர்களும் பணிகளை புறக்கணித்து கருப்பு பேட்ச் அணிந்து ஜிஎஸ்டி சாலையில் ஊர்வலமாக சென்றனர்.
போராட்டம் கைவிடவே மாட்டோம் சார். கண்டிப்பா இல்ல அரசியல் வந்து எவ்வளவு ஈடுபட்டாலும் நாங்கள் இதை விட்டு போகவே மாட்டோம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, நானும் ஒரு ஸ்டூடெண்ட் தான், பட் ஒன் இயர் பிஃபோர். இப்போ நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்ல விடுறேன்னா, பொலிட்டிஷியன்ஸில் இன்வால்வ் பண்ண விடவே விடாதீங்க. நமக்கு ஒரு ஆர்டினன்ஸ் வந்து கவர்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த ஆர்டினன்ஸ் சைன் பண்ணி வாங்கினதுக்கப்புறம் எல்லாருக்குமே அந்த ஆர்டினன்ஸை பாஸ் பண்ணுங்க. அது வந்து இனிமேட் நமக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ரிப்போர்ட் கிடைக்கணும். இந்த மாதிரி ஜல்லிக்கட்டை வந்து எந்த வருஷமும் எந்த கவர்மெண்ட் வந்தாலுமேவும் நாங்கள் த ஜல்லிக்கட்டை வந்து தடை செய்யவே மாட்டோம் அப்படின்னு ஒரு ஆர்டினன்ஸ் கிடைக்க வரைக்கும் நம்ம போராட போராட்டம் விடக்கூடாது. அப்படி நமக்கு ஆர்டினன்ஸ் கிடைச்சாலுமே அந்த ஆர்டினன்ஸை வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்க்கும் எங்கெங்கெல்லாம் நம்ம தமிழர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த ஆர்டினன்ஸை பாஸ் பண்ணணும். எல்லாருக்குமே இந்த ஆர்டினன்ஸ் வரணும். எங்களோட ஜென்ரேஷன் இனிமேல் சஃபர் ஆகவே கூடாது. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் இந்த போராட்டத்தை முடிச்சு காணிப்போம்.
ஜல்லிக்கட்டு வந்து நம்மளோட தமிழர்களோட மரபு. இதை வந்து நம்ம என்னைக்கும் மறக்கக்கூடாது. இதை நம்ம விட்டுட்டோம்னா நம்ம தமிழர்கள் இனமே அழிஞ்சு போகக்கூடிய சான்சஸ் வந்து நாளைக்கு ஏற்பட்டுரும். ஸோ இதை நம்ம விடக்கூடாது. நம்மளோட தமிழோட மரபுக்காக நம்ம போராடணும். அந்த போராட்டத்துக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம்.
தமிழ்நாட்டோட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காங்க. எப் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துல எப்போலேருந்து தமிழ்நாடு வந்து தமிழ் தமிழ் லாங்குவேஜ் ஸ்டார்ட் ஆகி அப்போலேருந்து வந்திருக்கு. இது வந்து ரொம்ப வந்து பரம்பரா பரம்பரா வந்து நடந்துன்னு இருக்கு. வந்து நம்ம நடந்துன்னு ஸ்டாப் பண்ணக்கூடாது. இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு அகேன்ஸ்டாக வந்து ரொம்ப இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு அகேன்ஸ்டாக நம்ம வந்து நிலை நிலையில இருக்கோம். இதே வந்து எவ்வளோ சைலண்ட்டாக சென்னையில் பூரா தமிழ்நாட்டில் எவ்வளோ சைலண்ட்டாக வந்து பண்ணியிருக்காங்கனாக்கா எல்லா இந்தியா பூரா கற்றுக்கொண்ட விஷயம். இதில் எந்த பிரச்சனை இல்லாமல் பஸ்ஸு கடை பஸ்ஸு கடைங்க எந்த விதமான டேமேஜ் பண்ணாமல் இவ்வளோ பண்ணினாக்கா எல்லாம் இந்தியா இதில் கற்றுக்கொண்ட விஷயம் இருக்கு.